உலகம் போற்றும் ஒரு மாபெரும் தலைவர் மேதகு என்று நான் நினைக்கின்றேன் அப்படித்தான் உலகம் இன்றைய நினைத்துக் கொண்டிருக்கிறது உங்களுடைய கேவலங்கட்ட கட்ட அதாவது கீழ்த்தரமான அரசியலுக்கு நீங்கள் மேதகுவின் பேர் கட்டாயம் பாதிக்க வேண்டுமா என்ற கேள்வி தமிழ் மக்கள் எழும்பி இருக்கிறது அஹ் அண்ணன் கூறியது போல இத்தனை ஆண்டுகள் கடந்து இன்று நேற்றிய தினம் ஆஹ் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆயுதங்கள் நிற்கப்பட்டிருக்கின்றன கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனித்தத்துக்கு பிற்பாடு இத்தனை காலமும் இராணுவத்தினரோ பாதுகாப்பு தரப்பினரோ பல்கலைக்கழகத்தின்களுக்கு உள்ளே செல்லக்கூடாது என்ற ஒரு தடை விதிக்கப்பட்டிருந்தது துரசித்தவசமாக இந்த நாள் ஆரம்பத்திலே அதாவது தினங்கள் ஆரம்பமாக நாளுக்கு முதல் நாளே இப்படியான ஆயுதங்கள் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்டது ஒரு துரசித்தவசமான நிலை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம் ஏனென்று கேட்டால் கடந்த போராட்ட காலத்திலும் சரி ராணுவ கழிவுடிகளுக்கு மத்தியிலும் சரி அந்த நினைவேந்தல்களை அஞ்சலிகளை யாழ் பல்கலைக்கழகத்திலேயே மாணவர்கள் அதை நடத்தி வந்தார்கள் அந்த வகையிலே இந்த முறை இப்படியான ஒரு கெடுபிடி மத்தியில் எவ்வளவு தூரம் இதுக்குள் இந்த மாவீரர் அஞ்சலிகள் நிகழப்போகின்றது என்றது நமக்கு ஒரு அச்சத்தை ஊட்டியிருக்கின்றது இருந்தாலும் நாங்கள் இதை கடந்து செல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் நேற்றைய நாளிலே இந்த ஆயுதங்கள் அல்லது ரவைகள் ஆஹ் அதுக்கான விடுமிறந்துக்குரிய வயறுகள் கண்டெடுக்கப்பட்டன அந்த வகையிலே அந்த அதிலே ஒரு பின்னுக்கு ஏதாவது மர்மம் இருக்குமா என்று இப்ப தற்போது ஊடகங்களிலே பரபலாக கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த அந்த பக்கிங்கை சுத்தினபடியே இருக்கிற சலோட்டேப் மிகவும் புதிதாக காணப்படுகிறது அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு அது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு அது அந்த இடத்துல செலோடேப் சுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த செலோடேப் உங்களுக்கு வடிவாக தெரியும் அந்த நாங்கள் கிழிக்கும்போது போது அல்லது உடைக்கும் போது ஓப்பன் பண்ணும்போது அந்த பேப்பரோட ஒட்டித்தான் வரும் இல்லையா ஆனால் இது புதிதாக இருக்கிறது நிச்சயமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய விஷயம் அந்த மகசினை சுற்றி உள்ள சலோடைப்பை தன்னும் மகேஷின் தன்னும் அந்த கிரைண்டர் பிடிப்பது அது கரல் கட்டாத நிலைமையில் காணப்படுகின்றது நிச்சயமாக அது ஒரு கேள்விக்கு உட்படுத்த இதுக்கு பின்னால் ஏதோ மர்மம் இருக்கின்ற மாதிரி தான் சில ஊடகங்களும் பத்திரிகைகளும் வெளிப்படுத்தி இருந்தன அந்த வகையிலே அந்த மகிஷின மகேஷினை சுற்றி உள்ள சலோடைப் புதுசாக இருக்கிறது எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் அண்மையில் ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு மின்வயரை நாங்கள் சிலரை சுற்றி ஒரு வைத்து விட்டால் அது ஒரு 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 கடைசி ஒரு மாதங்கள் அல்ல ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகு அதில் உள்ள டேப் வந்து பழுதடைந்து அது உருகி அது ஒரு உலர்ந்த தன்மையாகி சும்மாவே அது கலரக்கூடிய தன்மையாக இருக்கும் ஆனால் அந்த அந்த போட்டோ படங்களை வந்து நாங்கள் சூம் பண்ணி பார்க்கும்போது அதில் கிரைண்டர் பிடிக்கப்பட்ட ஒரு ஒரு பளபளப்பு தன்மை காணப்படுகின்றது ஆனால் உண்மையில் ஒரு கிரைண்டர் பிடிக்கப்பட்ட ஒரு பொருள் ஒரு கிழமையோ இல்லை ஒரு வாரத்திலேயோ அது வந்து ஒரு கரல் கற்ற தன்மை ஒரு பழுப்பு தன்மையை உடனே அது அடைந்துவிடும் இரண்டு கட்ட எந்த இரும்பு பொருளிலும் ஒரு கிரைண்டர் பிடிக்கும் தன்மை வந்துவிட்டால் அது வந்து ஒரு பழுப்பு தன்மையை ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளுக்குள் அந்த தன்மை ஏற்பட்டு விடும் ஆனால் அந்த படங்களை பார்க்கும் அதில் புதிதாக கிரைண்டர் பிடித்து செலவு டைப் சுத்தின மாதிரியான வடிவங்கள் காணப்படுகின்றன அது ஒரு மக்கள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது பல்கலைக்கழகத்துக்குள் இவ்வளவு நாளும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த இராணுவத்தினரையோ போலீசாரையோ அனுமதிக்காத வகையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பும் இராணுவத்தினர் போலீஸார் அதை சோதனையிடுவதற்கு முற்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இராணுவத்தினரோ போலீசாரோ அனுமதிக்கப்படவில்லை அந்த வகையில் இது மிகவும் ஒரு அச்சத்தை ஊட்டுவதாகத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது இதை நாங்கள் பார்ப்போமானால் கடந்த காலங்களில் அதாவது இந்த மஹிந்த அரசாக்கு பிறகு ரணவிக்ரமசிங்க அவர்கள் ஆட்சியை கொண்டு வந்த போது தாயக பிரதேசத்திலே மாவீரர் நாள் நிகழ்வுகளை செய்வதற்கு போதிய அனுமதிகளை வழங்கி இருந்தது இல்லையா ஆனால் தற்போதும் தமிழ் மக்களுடைய ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த அனுர அரசாங்கம் வந்து கட்டாயம் எதுக்குமே விதிவிலாக்காக இருக்காது அமையாது ஆனபடியாலே மாவீரர் எங்களுடைய காவல் தெய்வங்களை நாங்கள் நினைவு கூறுவதற்கு தமிழர் தாயகத்திலே அஹ் அனுமதிகள் வழங்கப்படும் என்று ஆனால் தற்போது நேற்றைய நேற்றைய நடந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பீதியை கிளப்பி இருக்கிறது அந்த பீதிகள் என்ன மாதிரியாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் நாங்கள் அந்த இடத்திலே உள்ள போக முடியாது ஆயுதங்களுடன் உள்ள போக முடியாது அதாவது கூடுதலாக வெளிநபர்கள் உள்ள செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பல்கழக பல்கழகத்தினுடைய காவலாளிகளாலோ அல்லது அஹ் அதிகாரம் பெற்றோர்களால் சரிதானே ஆனால் தற்போது என்ன தேவைக்காக அந்த இடத்திலே கரைவடைந்த சாரங்கள் இரண்டாயிரத்தி ஐ ஐந்தாம் ஆண்டுக்குரிய பத்திரிகைகள் அங்கே வைக்கப்பட்டு நீங்கள் கூறுகிற மாதிரி அந்த மகசின வந்து கிரேந்தர் போட்டு தேய்த்த அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறன அது உண்மையிலே யாருடைய அந்த மகிசின்கள் இந்த ஆயுதங்களுக்கு யார் சொந்தக்காரர்கள் என்ன தேவைக்காக நேற்றிய நாளிலே முப்பத்தி ஓராம் தேதி நாளிலே இந்த அஹ் ஆயுதங்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றது உண்மையிலே நாங்கள் அதை பற்றி பார்ப்போமா இருந்தால் பல்கலைக்கழக துப்புரவு பணியாளர்களால் அதை திருத்தவையில் செய்யப்படும் போது ஆயுதங்கள் கண்டெடுப்பதாகத்தான் நாங்கள் ஊடகம் வாயிலாக அறிந்தோம் அதன் பிற்பாடு கோப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டு கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதன் பின்பு போலீஸாரும் இராணுவத்தினரும் உள்ளே வந்து அது அந்த அதுகள் சம்பந்தமாக ஆய்வு செய்து அதுகளை மீட்டதாகத்தான் நாங்கள் இதுகளை அறியக்கூடியதாக இருக்கின்றது இருந்தாலும் எங்களுக்கு ஒரு அச்சம் என்பது இருக்கத்தான் செய்கிறது ஏனென்று கேட்டால் இந்த வாரம் ஆரம்பிக்க ஏனென்று கேட்டால் பல்கலைக்கழகத்தில் தான் இந்த மாவீரர் நிகழ்வுகள் முதல் நாள் ஆரம்பிக்கப்படுவது வளமை அது எல்லோரும் அறிந்தபடியும் இந்த மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு முதலாம் தேதியே ஆரம்பிக்கப்படுவது பல்கலைக்கழகத்தில் வழமையாக கடைபிடிக்கப்பட்டது ஆனால் இந்த முறை தேதி ஆயுதம் கண்டெடுக்கப்படுகிறது முதல் நாள் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட வேண்டிய மாவீரர் நினைவுகள் எந்த வகையில் இது சாத்தியமாகும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் கனடாவில இருந்து வெளியாகிற ஒரு சஞ்சிகையிலே நான் பார்த்திருந்தேன் இந்த அரசாங்கம் எங்களுடைய கை விரலை எடுத்து எங்களுடைய கண்ணுக்கு குத்துகிறதா என்ற ஒரு கேள்வியை அந்த ஊடகவியலாளர் எழுப்பியிருந்தார் அஹ் அதாவது நோமலாகவே இந்த அரசாங்கம் அஹ் நீங்கள் மாவிர நாள் செய்ய முடியாது மாவீர நிகழ்வுகளை கொண்டு நடத்த முடியாது அதுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் அஹ் இனி நடக்க இருக்கின்ற அந்த வடமாகாண சபை தேர்தலில் தங்களுக்கு கேள்விக்குறியாகும் என்ற ஒரு ஐயப்பாட்டிலே இவர்கள் இப்படியான ஒரு செயலை செய்திருக்கலாம் அதாவது உங்களிடத்திலே நாங்கள் வெடிமருந்துகளை வடிகுண்டுகளை அல்லது ஆயுதங்களை நாங்கள் எடுத்திருந்தோம் ஆனபடியால் அந்த இடத்திலே நினைவு கூறுவதற்கு பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கிறது என்ற ஒரு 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 பெரிய ஒரு குற்றச்சாட்டை அந்த இடத்திலே முன்வைப்பார்கள் என்று அவர் கூறியிருந்தார் அவருடைய கருத்துக்கும் இதுக்கும் ஒத்துப்போவதாக தெரிகிறது நிச்சயமாக உண்டு என்னன்னு கேட்டால் இப்படி ஒரு பயங்கர பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் இப்படி ஒரு பாதுகாப்பற்ற ஆயுதங்கள் பாதுகா இதுகள் மீட்கப்பட்டு இருந்தால் உடனடியாக அவ போலீசார் நீதிமன்றத்தில் சென்று அது தொடர்பான வழக்குகளை போட்டு அந்த அது சம்பந்தமான விடயங்களுக்கு வந்து நினைவஞ்சலிகளை அதுகளுக்கான தடை உத்தரவுகளை நீதிமன்றத்தில் பெறக்கூடியதாக அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் நீதிமன்ற தடையை பெற்றுவிட்டால் ஒரு முறை வந்து நீதிமன்ற தடையை அவர்கள் பெற்றுவிட்டால் எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் அதுக்கான நினைவேந்தல்களை நாங்கள் பல்கலைக்கழகத்துக்குள் செய்ய முடியாது என்பது பல்கலைக்கழகத்துக்கு செய்ய முடியாது என்பதை தாண்டி எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் எந்த ஒரு இடத்திலும் ஒரு நீதிமன்ற மூடாக ஒரு நினைவேந்தலுக்கு தடையை ஏற்படுத்தி விட்டால் அதை வைத்துக்கொண்டு மற்ற இடங்களிலும் நிலவமாக தடைய பெரியக்கூடிய வ வாய்ப்புகள் இருக்கின்றது ஏனென்றால் கடந்த காலங்களில் திருவோணமலை என்று நினைக்கின்றேன் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை திருவண்ணாமலையில் ஒரு தடை விதிக்கப்பட்டது ஆனால் வடக்கில் ஒரு ஒரு தடை தெற்கில் தடை இல்லை தெற்கில் ஒரு தடை வடக்கில் தடை இல்லை என்ற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன இருந்தாலும் அந்த நினைவேந்தல்கள் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நடந்து முடிந்ததை நாங்கள் அவதானிக்க முடிந்தது இந்த முறையும் சில நாட்களுக்கு அண்மையில் ஒரு மட்டக்களப்பில் ஒருவர் கைது செய்திருந்தார் தமிழக விடுதலை புலிகளின் தலைவருடைய படத்தை பிரசுரித்ததாக சொல்லி விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு பின்பு அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார் அதை வந்து ஊடகங்கள் பிரசுரிக்கப்பட்டிருந்தன இப்படியான அனுர அரசிலும் இப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்ற வகையிலே ஊடகங்கள் தங்களுடைய பதிவுகளை பதிவு பதிவிட்டிருந்தார்கள் அந்த அவர் அழைக்கப்பட்டவரும் அவருடைய முக முகத்தளத்திலே இப்படியான விசாரணைக்கு என்னை அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு வெளியீட்டை விட்டிருந்தார் ஆனால் அரசாங்கங்கள் மாறிக்கொண்டு போகலாம் ஆனால் சில நடவடிக்கைகள் இன்னும் எங்களுக்கு பின்புறமாக நடந்து கொண்டு தாங்கள் நாங்கள் அறிய முடது ஆனால் இது இந்த முறை எந்த என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இந்த இடத்துல நாங்கள் என்ன ஒன்றை ஞாபகப்படுத்த வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு என்ன விதமான சொல்லி சொன்னால் இந்த பயங்கரவாத சட்டம் இந்த பயங்கரவாத சட்டத்தை இந்த நடப்பாண்டிலே இருக்கின்ற இந்த அனுர அரசாங்கம் கொண்டிருக்கிறது நாங்கள் கட்டாயம் வெகு விரைவிலே இந்த அரச பயங்கரவாத சட்டத்தை நாங்கள் முக பெற்று விடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது ஆனால் இந்த வகை அந்த அந்த ஒரு செயல்பாட்டிற்கு வெளிப்படையாக அமெரிக்க அரசாங்கம் அல்லது அமெரிக்கா கூறிய வெளிவகார அமைச்சர் வந்து சொல்லிக்கொண்டிருக்கிறார் உடனடியாக பயங்கரவாத சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆனால் உண்மையை நோக்கையை நாங்கள் பார்ப்போம் ஆனால் இந்திய அரசாங்கத்து இந்தியா மத்திய அரசாங்கத்துக்கும் ட்ரம்ப் சம்பந்தப்பட்ட அதாவது அமெரிக்காவுடைய அரசாங்கத்துக்கும் இது உண்மையிலேயே இதுக்கு விருப்பம் இல்லை ஸ்ரீலங்காவிலேயே இலங்கை திருநாட்டிலே பயங்கரவாத சட்டத்தை எடுப்பதற்கு இந்த ரெண்டு அரசாங்கத்திற்கும் நூறு வீதம் விருப்பம் இல்லை அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு காலம் கூடி இந்த அரசாங்கங்கள் எடுப்பதற்கு இந்த பயங்கரவாத சட்டத்தை எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று சில ஊடகங்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம் சில பத்திரிகையாளர்களும் இதை வெளிப்படையாக கூறி வருகிறார்கள் என்ன காரணத்திற்காக இந்த ட்ரம்ப் போன்றவர்களும் அல்லது மோடியை போன்றவர்களும் இந்த பயங்கரவாத சட்டச் சட்டம் ஸ்ரீலங்காவிலே இருந்து எடுப்பதற்கு தடை விதிக்கிறார்கள் அதை உண்மையில் பார்க்க போனால் இலங்கையின் தேசிய பாதுகாப்பு இலங்கையின் தேசிய பாதுகாப்பு இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு நல்லிணக்கம் என்ற ஒரு விஷயத்தை காட்டி அவர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கையிலே நீடித்து கொண்டு போவதாகத்தான் சில பத்திரிகைகளும் சில இதுகளும் வெளிப்பட்டு வெளிப்படுத்தி இருந்தன ஆனால் எந்த வகையில் இது நியாயம் என்று தெரியவில்லை தமிழ் மக்கள் மீது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் மவுனிக்கப்படப்பட்டதுக்கு பிறகு பயங்கரவாத சட்டம் சட்டம் இன்னும் எத்தனை அரசாங்க சொல்லப்பட்டது இதை நாங்கள் மீளப்பெறுகிறோம் மீளப்படுகிறோம் மீளப்பெறுகிறோம் ஆனால் இதுவரைக்கும் அது மீளப்பெற்றதாக பெற்றதாக தெரியவில்லை ஆனால் அனுர அரசாங்கமும் நாங்கள் இதை வெகு விரைவில் இந்த பயங்கரவாத சட சட்டத்தை மீளப்பெறுவோம் என்று சொல்லி ஆனால் அது சம்பந்தமான பேச்சுகளோ இல்லையோ எல்லாம் குறைந்து போய்கொண்டு தான் நான் அறியக்கூடியதாக இருக்கின்றது இருந்தாலும் நாங்கள் மேற்கொண்டு இந்த அரசியல் கைதிகள் இந்த பயங்கரவாத சடச்சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் அதாவது அரசியல் கைதிகளை தாண்டி அரசியல்வாதிகளாக வா அரசியல்வாதிகளால் அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்டவர்கள் கூட இருக்கின்றார்கள் அப்ப சில அரசியல்வாதிகளின் பிடிக்குள் சிக்கப்பட்டு அவர்கள் தமிழ் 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 அரசியல்வாதிகள் குறிப்பிட போ சொல்ல போனால் தமிழ் அரசியல்வாதிகள் ஆல் தமிழ் அரசியல் கைதிகள் என்றதுதான் மிகவும் ஒரு மன வருத்தத்துக்குரிய வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்று கேட்டால் ஒரு தமிழ் அரசியல்வாதியால் ஒரு தமிழ் அரசியல் கைதி என்ற வகையில தான் ஆனால் இன்றைக்கு அரசியல்வாதிகள் ஒரு திறந்த வழிச்சாலை போல் அவர்கள் திறந்த வழிச்சாலையில் உலாவி வருகின்றார்கள் அவர்களுக்கு பதவி இருந்தாலும் சரி பதவி இல்லை என்றாலும் சரி அவர்களுக்கு எந்த இப்போ பதவி இல்லாத காலத்திலும் அவர்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு விடா தெரிகிறார்கள் அந்த வகையிலே அவர்களுக்கு அவர்களுக்காக சரியான ஒரு விசாரணையை மேற்கொண்டோ இல்லை அவர்கள் செய்தது பிழையா சரியா என்று சொல்லி கடந்த நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்களுக்கு மேலாகின்றது அவர்கள் இன்னும் இந்த அரசியல்வாதிகளால் கைது செய்யப்பட்டவர்களும் அரசியல் கைதிகளாக இருக்கின்றார் ஆனால் போராட்ட காலத்திலும் அரசியல் கைதிகளாக அரசியலுக்காக கைது செய்யப்பட்டவர்கள் போராளிகள் கூட இன்னும் இருக்கிறார்கள் ஆனால் கடந்த சில இந்த வருடம் வந்து பார்ப்போம் இந்த வருட இந்த வருட காலத்துக்குள் நாங்கள் பார்த்தால் அரசியல் கைதிகளை பற்றி கதைப்பது மிகவும் நலிவடைந்து தான் நாங்கள் பார்க்கின்றோம் இரண்டு இந்த மண்ணுக்காக போராடி தங்களுடைய வாழ்நாளை சுழச்சாலைகளில் அனுமவித்துக் கொண்டிருக்கிற அவர்களை பற்றி தொடர்ந்து நாங்கள் பேச வேண்டிய ஏதாவது பேச வேண்டிய நிலை இருக்கின்றது ஆனால் கடந்த காலங்களை பார்த்தால் பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்துக்குள் போகும் போது நாங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் அது செய்ய வேண்டும் இது செய்ய வேண்டும் என்று பேசுபவர்கள் நிறைய ஆனால் காலம் கடந்து போக போக அவர்களுடைய பேச்சு மிகவும் குறைந்து கொண்டே போகின்றது ஆனால் கடந்த காலங்களில் சில அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அது வரவேற்கத்தக்கது அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய குடும்பங்களோடு இதுகளோடு அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார் இருந்தாலும் எல்லோரும் விசாரிக்கப்பட வேண்டும் யுத்தம் மவனித்த பின் இங்கே எந்த எந்த சூழ்நிலையும் எந்த ஒரு பாதுகாப்பற்ற விஷயங்கள் நடைபெறாத வகையிலே அவர்களை விசாரிக்கப்பட்டு விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டால் நிறைய நிறைய பெரிய பெரிய தவறுகள் செய்தவர்கள் தவறு செய்ய தூண்டியவர்கள் அந்த தவறுகளை இப்படித்தான் செய்யுங்கள் என்று வழி நடத்தினவர்கள் இன்றைக்கு சு சுபோகத்துடன் வாழ்ந்து வருகின்றார்கள் அவர்களுக்காண்டி போய் முன்னுண்டு நடத்தியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைகளில் எத்தனை வருடங்கள் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான விடுதலை நிச்சயமாக கிடைக்க வேண்டும் எதிர்வரும் காலங்களில் அந்த இந்த அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் பல பயங்கரவாத சட்டச்சட்டத்தை நீக்க வேண்டும் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதில் மக்களின் அவாவும் எங்களுடைய அவாவும் பெரிதாக இருக்கின்றது இதர நாங்கள் முக்கியமாக ஒன்றை குறிப்பிட வேண்டும் உங்களுக்கு தெரியும் அதாவது தேர்தல் நெருங்குகின்ற போது அதாவது தேர்தல் ஒரு ஒரு தேர்தல் நெருங்குகின்ற போது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் நாங்கள் முக்கியமாக எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளைத்தான் சாட முடியும் என்ன அப்ப நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை எடுத்துக்கொண்டு போவோம் ஆனால் அஹ் முற்கு முதல் கட்டமாக சொல்லுகிறது எங்களுடைய அரசியல் கைதிகளை நாங்கள் முதலாக விடுவிப்போம் இந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே உயிர் உரத்த குரல் எழுப்புவோம் என்று கூறிக்கொண்டு சென்றவர்கள் தான் தற்போது வடமாகாண சபை தேர்தல் வரும் போற வரு காலத்திலே தான் இந்த கதைகளை மெல்ல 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 ஆரம்பிக்கிறார்கள் ஆனால் நீங்கள் ஒன்றை பார்ப்பு பார்ப்பீர்கள் ஆனால் தற்போது ஒரு புதிய ஒரு வியூகத்தை இருக்கிறார்கள் இந்த புதிய பழைய அரசியல் தமிழ் அரசியல்வாதிகள் அது எப்படி என்று சொன்னால் மேதகு வின் புகழ் வாடுவது விளங்கிக் கொள்ளுதான் மேதகவின் புகழ் பாடுவதை இந்த தமிழ் அரசியல்வாதி அதாவது புது அரசியல்வாதிகள் புது தமிழ் அரசியல்வாதிகள் பெறும் தமிழ் அரசியல்வாதிகள் மேதகவின் புகழ் பாடுகிறார்கள் எல்லா இடமும் சரி பாரம்பரியத்துக்கு உள்ளேயும் சரி பாரம்பரியத்துக்கு வழியிலையும் சரி அல்லது சரி இந்த மேதகவின் புகழ் பாடுகிறார்கள் நான் ஒன்றை கேட்கிறேன் நாங்களும் இந்த கடந்த காலங்களிலே யுத்த காலங்களிலேயும் சரி கிட்டத்தட்ட நாங்கள் பிறந்ததிலிருந்து வளர்ந்த இந்த நாள் வரைக்கும் இந்த இடத்திலே தான் இருக்கிறோம் நிறைய கஷ்டங்களையும் நிறைய யுத்தங்களையும் நிறைய ரத்தங்களையும் தாண்டி வந்திருக்கின்றோம் அந்த நேரத்திலே இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தற்போது மேதகவின் புகழ் பாடுகிறவர்கள் எங்கு சென்றார்கள் மேதகு பல தடவை பல மக்களிடம் பல கோரிக்கைகளை விட்ட போது அந்த இப்ப இப்போது உங்களுக்கு ஞானம் பிறந்தவர்கள் அப்போது எங்கு சென்றீர்கள் என்னன்னு சொன்னால் அரசியல் என்று வந்துவிட்டால் அரசியலை அரசியலை கொண்டு நகர்த்துவதற்கு ஒரு ஒரு துருப்பு வேண்டும் ஒரு துருப்பாக நமது மேதகுவை பார்க்கிறார்கள் நான் நினைக்கிறேன் இடையில குறிக்கிறதுக்கு மன்னிக்க வேண்டும் நான் நினைக்கிறேன் உலகம் போற்றும் ஒரு மாபெரும் தலைவர் மேதகு என்று நான் நினைக்கின்றேன் அப்படித்தான் உலகம் என்று நேர்த்துக் கொண்டிருக்கிறது உங்களுடைய கேவலங்கட்ட அதாவது கீழ்த்தரமான அரசியலுக்கு நீங்கள் மேதகுவின் பேர் கட்டாயம் பாதிக்க வேண்டுமா என்ற கேள்வி தமிழ் மக்கள் இடத்திலே இந்த காலத்தில் எழுப்பி இருக்கிறது நிச்சயமாக ஒரு ஒரு புகழை ஒரு புகழை குறைப்பதற்கான நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம் உலகம் உலகம் போற்றும் ஒரு புகழை அந்த புகழின் பெயரை எது எதற்கு பாவிக்க வேண்டும் எதை எதற்கு பாவிக்க கூடாது என்று கூடிய ஒரு ஒரு அவா மக்களிடம் இருக்கின்றது அந்த புகழை நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் கேவலப்படுத்துகின்றீர்கள் அவருடைய புகழை நீங்கள் அவர் சொன்ன கோரிக்கைகளை அவர் உங்களிடம் விட்டு போன விட்டுப்போன பாதையை உங்களுக்கு முன்னெடுக்க வழி இல்லை அவர் அவருடைய பாதையை முன்னெடுக்கக்கூடிய எந்த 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 ஒரு வழியும் உங்களிடம் இல்லை ஆனால் அவரின் பேரை வந்து நீங்கள் பாவிப்பது என்பது எந்தளவு தூரம் சாத்தியம் என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் உலகம் போற்றும் ஒரு மாவீரன் அவற்றின் பேரை நீங்கள் பாவிப்பது என்பது அந்தந்த இடங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்கள் பாவிக்க வேண்டும் தேவையில்லாமல் நீங்கள் தேவையற்ற இடங்களில் அவர்களின் அவற்றின் பேரையோ அவரின் புகழையோ பாடி உங்களுக்கு அரசியல் லாபம் தேட வேண்டாம் என்று நான் நினைக்கின்றேன் நன்றி